இஸ்லாத்துல பெண்களுக்கு தடுக்கப்பட்ட சில விஷயங்கள். முதல்ல வெளியில போகும்போது மேக்கப் போடுறது. இஸ்லாம் மேக்கப்பே போடக்கூடாதுன்னு சொல்ல வரல. நம்ம மகரமான ஆண்கள் முன்னாடி இருக்கோம், நமக்கு மேக்கப் போட ஆசை வருதா, தாராளமா போடலாம். ஆனா வெளியில போகும்போது மத்தவங்க நம்மளை பார்த்து அட்ராக்ட் ஆகணும் மாதிரி நின்னு பார்க்குற மாதிரியான மேக்கப் போடுறது தான் தப்பு. இன்னொரு விஷயம் பெண்கள் புரிஞ்சுக்கணும், நம்மளோட முகத்தை பார்த்தோ இல்லை நம்மளோட அழகை பார்த்தோ ஒருத்தங்க நம்ம கிட்ட பேசுறாங்க, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா அது தப்பு. அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு தேவையே இல்லை. அடுத்ததா நறுமணம் பூசுறது. இப்போல்லாம் பெண்கள் வெளியில போகும்போது நறுமணம் பூசாம போறதே இல்லை. ஆனா இது ஒரு பெரிய பாவம். அதையும் தாண்டி நம்ம போடணும் அப்படின்னு விரும்புறோம்னா ரொம்ப மைல்டா நம்ம யூஸ் பண்ணலாம். எந்த அளவுக்குன்னா நம்மளால மட்டுமே அந்த ஸ்மெல்ல முகரக்கூடிய அளவுக்கு இருந்தா போதுமானது. மூன்றாவது, புருவத்தை மலிக்கிறது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புருவத்தை மலிக்கிற பெண்களை சபிக்கிறாரு. இன்னும் உருவத்தை மாத்துற பெண்களை அல்லாஹ்வும் சபிக்கிறான். திருமணத்திற்காகவும் விசேஷங்களுக்காகவும் புருவத்தை மலிக்கிற பெண்கள் அல்லாஹ்வோட தண்டனைக்கு பயப்படணும். அடுத்ததா ஒட்டக திமிழ் போல தலைமுடியை கட்டுறது. இந்த விஷயத்தை நம்ம பல வருஷங்களா நம்ம பயான்லையும் வீடியோக்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் மக்கள் மாறுறதா இல்லை. பெரும்பாலும் இது கேரளா போன்ற பகுதிகளில் காணப்படுது. தலைமுடிய ஒட்டக திமிழ் போல பெருசா காட்டுறதுக்காகவே கிளிப்பு பேண்டு மாதிரியான பொருளை வச்சு ஹிஜாப சுத்துறாங்க. அல்லாஹ்வோட பாவத்தை கொஞ்சம் கூட அவங்க பயப்படாம இந்த மாதிரி இன்னுமே இருந்துட்டு தான் இருக்காங்க. அடுத்ததா ஒட்டுமுடி வைப்பது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒட்டுமுடி வைப்பவளையும் ஒட்டுமுடி வைத்து விடுபவளையும் அல்லாஹ் சபிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவா பெண்கள் எல்லாரும் இந்த எல்லா நேரத்திலையும் ஒட்டுமுடி வைப்பதில்லை. தங்களுடைய திருமணத்துக்காகவும் இல்ல வீட்டு விசேஷங்களுக்காகவும் இந்த ஒட்டுமுடி வைக்கிறாங்க. தலைமுடி மட்டும் இல்ல, கண் இமைய பெருசா காட்டுறதுக்காகவும் ஐ லேஷஸ் இந்த மாதிரியான மேக்கப் சாதனங்களை வந்து பெண்கள் உபயோகிக்கிறாங்க. இதை வச்சு விடுற மேக்கப் ஆர்டிஸ்டுகளும் ஒரு நாள் தானே இவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க, இந்த மாதிரி நீங்க முடி வைக்கல அப்படின்னு சொன்னா மேக்கப் கம்ப்ளீட் ஆகாது, நீங்க வந்து அழகா தெரிய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட மனசை மாத்தக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க காசு சம்பாதிக்கிறதுக்காக அவங்களும் பாவத்தை சம்பாரிச்சு உங்களுக்கும் பாவத்தை சம்பாதிக்க வைக்கிறாங்க. நிறைய ஹலால் பியூட்டிஷியன்ஸ் வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம ட்ரெண்டில் இருக்கணும், ஃபேஷனா இருக்கணுங்கிறதுக்காக நிறைய புதுமையான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா அது இஸ்லாத்துல இருக்கா, இஸ்லாத்துல சரியானதா அப்படிங்கிறத கவனிச்சுட்டு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.